Hello friends, welcome to Kavins all in one. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்ற ரோட்டு கடை சால்னா, அதாவது ஒரு குழம்பு, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. சில ஹோட்டல்களில் கூட இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இது இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இது சூப்பரான சைடிஷுங்க. 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 4 இட்லியாக சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் 2 பல்லாரி பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டியாக பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பெரிய சைஸாக கட் பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் அதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கூடவே 2 தக்காளி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா 1 போதும். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண தேங்காய் அதையுமே இதோடு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தனியாக பூண்டு இஞ்சி அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு ஆயில் விட்டுக்கலாம். அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஸ்டார் பூவில் இருக்கிற 3 லீஃப் மட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு லிக்யூடாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியே ஆட் பண்ணிக்கலாம். இதோட நான் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேங்க. நான் வந்து சக்தி மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். எனக்கு வந்து கிரேவி இந்த அளவுக்கு திக்காக வேணும், அதனால் கொஞ்சமாக நான் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ லிட்டு போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ 2 நிமிஷம் கழிச்சு நல்லாவே குக் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். டெய்லி ரொட்டீனாக தேங்காய் சட்னி, அப்புறம் தக்காளி சட்னி, இதுதான் நம்ம வந்து இட்லிக்கோ தோசைக்கோ நம்ம வந்து பண்ணுவோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்து திரும்ப திரும்ப நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்தளவுக்கு இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இது வந்து செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியான சுலபமான ஒரு கிரேவிங்க. 5 நிமிஷத்தில் இது வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஒர்க்கிங் லேடிஸ் எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மார்னிங் டிஃபனுக்கு சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதனால் இது வந்து ஒர்க்கிங் உமன்ஸுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். இது இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்குமே நல்லா சூட்டபுளாக இருக்கும்.
கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.